ஹாய் நண்பர்களே, welcome to Christy Vijay YouTube channel. இன்னைக்கு நம்ம வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, எங்க உடஞ்ச வீட்டை கொஞ்சம் சுத்தம் பண்றோம். இங்க பாத்துக்கோங்க. இங்க பாத்தீங்களா, இதுதான் என் தையல் மிஷினு. என் வீட்டுக்கார் கூட்டிகிட்டு இருக்காரு, பொண்டாட்டிக்கு வேலை கொடுக்காம நல்ல வீட்டுக்கார். இங்க பாருங்களே, இந்த கட்டிலு வந்து இந்த சைட்ல இருந்தது. எங்க வீட்டுக்கார் கூட்டிகிட்டு இருக்காங்கல்ல, அந்த சைட்ல இருந்தது. அதை கொஞ்சம் இங்கிட்டு சேஞ்ச் பண்ணி வச்சிருக்கோம். அங்க கூட்டிகிட்டு இருக்காங்கல்ல, அங்கன தாங்க நாங்க ஒரு டேபிள் செட் பண்ண போறோம். டேபிள் எந்த டேபிள்னு பாக்குறீங்களா? இருங்க உங்களுக்காண்டி காமிக்கிறேன். பக்கத்து ரூம்ல இருக்கு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த டேபிள் தான், இந்த டேபிள் தான் அங்க செட் பண்ண போறோம். இங்க பாத்துக்கோங்க. இங்க அலமாரி எல்லாம் பாத்துக்கோங்களே. பீரோ, நம்ம அங்க பீரோன்னு சொல்லுவோம், இங்க இது அலமாரின்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க, மாடல் நல்லா இருக்குல்ல, நிறைய திங்ஸ் வைக்க முடியும். ஆனா ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் தான் வைக்க முடியும். இந்த கேப்ல வந்து டிவி வச்சுக்கலாம். நாங்க முன்னாடி டிவி தான் வச்சிருந்தோம். நாங்க புதுசா அலமாரி வாங்கிட்டனால, ஐ மீன் பீரோல் வாங்கிட்டனால நாங்க அதை யூஸ் பண்ணல. இங்க பாத்தீங்களா, ம் நல்லா சுத்தமா கூட்டியிருக்காங்க. நான் தான் ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்கேன் கூட்டுறதுக்கு, எப்படி கூட்டணும்னு. அதனாலதான் சுத்தமா கூட்டியிருக்காங்க. நம்ம ரோனித் குட்டி பாருங்க, அழுதுகிட்டே இருக்காங்க. எதுக்கு அழுகுறாங்கன்னே தெரியல, எதுக்கு அழுகுறாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, நடிச்சு நடிச்சு அழுகுறாங்க. ஒரு வாட்டி அழுகுறாங்க, அப்புறம் பேசுறாங்க, மறுபடியும் அழுகுறாங்க. பாத்தீங்களா? யார் யாருக்கு ரோனித் குட்டிய பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறோம். இங்க பாருங்க, டேபிள் செட் பண்ணி வச்சாச்சு. இந்த டேபிள் வேற என்ன, டைனிங் டேபிள் செட் பண்ணியாச்சு. இந்த திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்காண்டி தான் இங்க இந்த டேபிளையே செட் பண்ணது. இங்க பாருங்க, ரோனித் குட்டி எவ்வளவு அழகா பாக்குறாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ எல்லாம் நீங்க உடனே பார்த்து கல்கத்தால எல்லாம் எப்படி இருக்கு, வீடெல்லாம் எப்படி இருக்குன்னு நீங்களும் தெரிஞ்சுக்க முடியும்.